Hello friends, welcome to vettu thottam vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன காய் இன்றைக்கி அறுவடை பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி முதல் அறுவடை புடலங்காங்க. புடலங்காய் இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறோம். இன்றைக்கி எத்தனை காய் கிடைக்குதுங்கிறத பார்க்கலாம். இது கொஞ்சம் நீட்ட காய் தான், ஆனால் நம்ம வந்து பந்தல் போடாதனால கோண கோணையாக வந்து இருக்குது. அப்படியே வந்து ஏரி மேலே அப்படியே வந்து விதை போட்டு ப படர விட்டதுனால காய் எல்லாமே பார்த்திங்கன்னா கோண கோணையாக தான் இருக்குது. ஆனால் எந்த ஒரு சொத்தையுமே வந்து இல்லை. ஒரே இடத்துல பாருங்கள், மூணு காய் வந்து பிடிச்சிருந்தது. மூணுமே நல்லா முத்திருச்சு. உனி விட்டு அப்படின்னா முத்தி போய் நான் பழுத்து போயிடும். அதுக்கப்புறம் அது விதைக்கு தான் வந்து எடுக்க முடியும், சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகாது. அதனால இன்றைக்கி ஓரளவுக்கு இருக்கிற காய் எல்லாமே வந்து அறுவடை பண்ணிக்கலாம். முதல் அறுவடைங்கிறதுனால ஓரளவுக்கு இருக்கிற காய் எல்லாமே வந்து இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். இந்த இடத்துல ஒரு ரெண்டு குழியில் நாலு நாலு விதையை வந்து போட்டு விட்ட பழைய விதைங்கிறதுனால ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு ரெண்டு விதை தான் வந்து முளைச்சிருந்தது. அந்த ரெண்டு கொடியுமே வந்து நல்லா படர ஆரம்பித்து வெயில் இருந்ததுனால பார்த்திங்கன்னா மழை ஓரளவுக்கு பேஞ்சதுக்கு அப்புறமா தான் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பேய கொடி வந்து படர ஆரம்பிச்சுது. இப்போ தான் விதைகள் வந்து சாரி கொடி வந்து நல்லா படர்ந்து நம்மளுக்கு முதல் அறுவடை வந்து கொடுத்துருக்குது. நான் விதை போட்டது பார்த்திங்கன்னா நல்லா அந்த வெயில் காலத்தில் மாசி பங்குனி அந்த வெயிலில் வந்து போட்டது. கொடி வந்து படராமையே இருந்தது, உசுறு மட்டும் வச்சுட்டு இருந்தது. ஒரு என்னதான் தண்ணி ஊற்றினாலும் பார்த்திங்கன்னா மழைன்னு ஒன்று பெஞ்சா மட்டும்தான் விதைகள் நல்லா வந்து ஊறி நல்லா முளைச்சி வந்து கொடிகளும் வந்து படர ஆரம்பிக்குது. இன்றைக்கி ஒரு அஞ்சாறு காய் வந்து இருந்தது, அதை மாதிரி அறுவடை பண்ணிட்டோம் புடலங்காய். அடுத்தது நம்மளோட குடுவை சுரைங்க. குடுவை சுரை தாறுமாறாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எத்தனை காய் கிடைக்கணுங்கிறது பார்க்கலாம். இதுக்குமே நான் வந்து பந்தல் போடலை, அப்படியே கீழே தான் பார்த்திங்கன்னா நிலத்திலேயே படர்ந்து வந்திருக்குது. ஒரு நாள் சரி கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டோம்னா ரொம்ப வந்து முத்தி போயிடுது. அதனால கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்போதே நம்ம வந்து பொறிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வீட்டு தேவைக்கு போக பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா அந்த வெயில் காலத்தில் போட்டது தான். கொடி வருமோ வராதோ பழைய விதை ரெண்டே விதை இருந்து போட்டது. அது பார்த்திங்கன்னா நல்லா தழைச்சி வந்து நம்மளுக்கு கொடியெல்லாம் நல்லா படர்ந்து இப்போ காய்களும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே முதல் அறுவடையிலேயே கொஞ்சம் விதைகள் காய்கள் வந்து உள்ளே இருந்தது தெரியாமல் ஒரு ரெண்டு காய் பார்த்திங்கன்னா முத்திருக்காக விட்டாச்சு. அதையும் நீ வே பிடுங்கி வேஸ்ட் பண்ண வேணான்னு அப்படியே செடியிலேயே வந்து விட்டுருந்தோம். அதுவுமே நல்லா வெடிச்சு போகிற அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ரெண்டு காய் வந்து இந்த இடத்துல கிடச்சிருக்குது. ஒரு அஞ்சு புடலங்காய், ரெண்டே ரெண்டு குடுவை சுரை வந்து கிடச்சிருக்குதுங்க. அடுத்த அறுவடை நம்மளோட வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நம்ம வீட்டு தேவைக்கு போக நிறையாவே காய்கள் வந்து கொடுத்துக்குது. கிட்டத்தட்ட கிலோ கணக்கில் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது செடி வந்து போட்டு விட்டுருந்தோம். அதில் நல்லா விழுதுகள் விட்டு ஒரு செ ஒரு செடியில் பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு காய் பக்கம் பொறிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா வளர்ந்த செடியில் பார்த்திங்கன்னா நாலு காய் வரைக்குமே பொறிக்கிறேன்.
மீதி நம்ம வீடு தேவைக்கு போக இருக்கிற காய் எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கடைக்கு வந்து கொடுத்துட்றேன். ஏன்னா டெய்லியுமே வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கரெக்டாக வந்து அறுவடை பண்ணிடணும். நம்ம வீட்டு தேவைக்கு விட அதிகமாகவே போட்டு விட்டோம். அது காய்கள் வந்து நிறையாவே கொடுத்துருக்கிட்டு இருக்குங்க. இப்போது இன்றைக்கி வீடு தேவைக்களவாக மட்டும்தான் காய்கள் வந்து பொறிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மீதி காய் எல்லாமே கடைக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து பொறிச்சிட்டோன்னா வாடி போகாமல் போயிடும். அது நான் இப்போவே பறித்து வச்சிட்டோம்னா காலையில் டைம்லேயே பறித்து, ஏன்னா நான் சாயங்காலம் தான் வந்து கொண்டு போவோம். காலையில் பறித்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து வாடி போயிடும். அதனால கொண்டு போகும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து பிரிஞ்ச நல்லா பொறித்து கொண்டு போயிடுறது. நல்லா வந்து எலசாக இருக்கிற காய் தான் பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து கேட்பாங்க. அதனால டெய்லியுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கரெக்டாக வந்து அந்த கேப்பில் வந்து அறுவடை பண்ணிடுறதுங்க. இல்லைன்னா முத்திருச்சு அப்படின்னா கடைக்கு வந்து வாங்க மாட்டாங்க. நம்ம ஹோல்சேலாக வந்து கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து பெருசாக தெரிஞ்சுக்காது. நம்ம ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த அளவில் தான் வந்து கொண்டு போய் கொடுக்குறோம். அதுலேயும் நல்ல காய்களாக வந்து கொண்டு போய் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தினே சொல்லலாம். ரொம்ப வந்து முத்தின காய் கொடுத்தா நாம் வாங்குவோமா? அதே மாதிரி தாங்க. நல்லா இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கிற காய்களை வந்து பொறிச்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி நம்ம வந்து வீடு தேவைக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து பொறிச்சிட்டோம். வெண்டைக்காய். அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லிங்க. கொத்தமல்லியுமே கொஞ்சம் எல்லாம் செடியில் பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சளாக ஆயிருச்சு. கொஞ்சம் வெயில் மழை அப்படின்னு மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கிற செடியை மட்டும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டோம் ஒரு கட்டளவுக்கு. இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா இதாங்க. புடலங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. இன்றைக்கான அறுவடை இவ்வளோதாங்க.
இவ்வளோ.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட வீட்டு தோட்டம் விளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி நன்றி. Happy gardening.